السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله رسوله فقد فاز فوزا عظيما. وقال الله آية الأخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் மக்கத்தில் பூர்த்து மதீனத்தில் மலர்ந்து அறியாமை கால மக்களிடத்திலே தீனை கொண்டு போய் சேர்த்த எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும், அவருடைய அடிச்சுவடை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக இந்த அவையில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் எம்முடைய கண்ணியம் மிகுந்த உஸ்தாதின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பகிரங்கமானவன் என்று சொன்னால் யார்? பகிரங்கமானவன் என்று சொன்னால் பகிரங்கமான எதிரி யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான், பகிரங்கமான எதிரி யார் என்று சொல்கிறான். இந்த உலகத்திலே எமக்கு பகிரங்கமான எதிரி யாராவது இருக்கிறார்களா? எமக்கு மைதீன் எதிரியா? எமக்கு எஹியா எதிரியா? இவரெல்லாம் எமக்கு எதிரி கிடையாது. இவர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய சமயத்திலே சிறிது காலம் எம்மோடு சண்டையிட்டாலும் அடுத்து நாம் அவரிடத்திலே பேசிவிடுவோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடத்தில் அவனுடைய புத்தகமான அல் குர்ஆனிலே கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுஹுலு ஃபி சில்மி காஃபா, நீங்கள் மார்க்கத்திலே முழுமையாக நுழையுங்கள். வலா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடை பின்பற்றாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன்தான் உங்களுக்கு பயங்கரமான விரோதி என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்கிறான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய அன்பரிடத்திலே பேசிக்கொண்டே நம்முடைய அன்பரிடத்திலே நாம் சொல்வோம், இவன் என்னுடைய விரோதி, இவன் என்னோட பயங்கரமான விரோதி என்று நாம் நம்முடைய அன்பரிடத்திலே பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் எல்லாம் எமக்கு எதிரி கிடையாது, ஷைத்தான் தான் எம்முடைய எதிரி. ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறான், இவனை நாம் எவ்வாறு வழிகெடுக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்விடத்திலே சவாலிட்டு வந்தான், உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடத்திலே சவாலிட்டு வந்தவன். நாம் எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் எம்மை ஷைத்தான் வழிகெடுத்து விடுவான். ஏன் பர்சிசாவுடைய சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். பனீ இஸ்ரவேலருடைய காலத்திலே பர்சிசா என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல நல்ல மனிதர், அனைத்து அமல்களையும் சரியான முறையிலே செய்யக்கூடிய ஒரு மனிதர். அவர் இடத்திலே ஒரு மூன்று தோழர்கள் வருகிறார்கள். பர்சிசாவே, இந்த சமுதாயத்திலே நாங்கள் உங்களைத்தான் நாங்கள் நல்லவராக பார்க்கிறோம், நாங்கள் போருக்கு செல்கிறோம், எங்களுடைய தங்கையை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். பர்சிசா அனுமதி அளிக்கவில்லை. அவர் சகோதரர் சென்று விடுகிறார்கள். ஷைத்தான் வருகிறான், சொல்கிறான், அவர் நல்ல காரியத்திற்காக செல்கிறார் பரிசீசாவே, நீ உன் அவருடைய தங்கையை பார்த்துக்கொள் பரிசீசாவே. மீண்டும் அழைக்கிறார் பரிசீசா அவர்களை, அழைத்து நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அதே போன்று அவரை தனி கூட தனி ஒரு வீட்டிலே அவரை வைத்திருக்கிறார்கள் பர்சீசாவுடைய தங்கையை. அப்போது பர்சீசா பர்சீசா அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த தங்கை அவருடைய தங்கைக்கு உணவை வெளியே வைத்துவிட்டு கதவை மட்டும் தட்டிவிட்டு போயிடுவார்கள். சிறிது காலம் இதே போன்று நடக்கிறது. ஷைத்தான் மீண்டும் வருகிறான். பர்சீசாவே, அவர் தனியாக இருக்கிறார்கள், பர்சீசாவே நீ ஒரு சலாம் மட்டும் சொல். மீண்டும் கதவை தட்டிவிட்டு சலாம் சொல்லிவிட்டு சென்றுகிறார்கள். இதே போன்று சிறிது காலம் நடக்கிறது. மீண்டும் சைத்தான் வருகிறான். பர்சீசாவே, அவர் தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டுவிட்டு அவருடைய சகோதரை எல்லாம் விட்டுவிட்டு உன் உன்னிடத்திலே இருக்கிறார்கள், நீ அவருக்கு திரை திரைக்கு மத்தியிலே நீங்களும் அவரும் பேசிக் கொண்டிருக்க பர்சீசாவே. அதே போன்று சில சிலது காலம் அதே போன்று பேசிக் கொள்கிறார்கள். மீண்டும் சைத்தான் வருகிறான். பர்சீசாவே, அந்த பெண்ணை யாரும் பார்த்ததில்லை பர்சீசாவே, நீங்கள் பார்த்து திரைக்கு திரை இல்லாமல் பேசுங்கள் பர்சீசாவே. பர்சீசாவும் அதே போன்று பேசுகிறார், திரை இல்லாமல் பேசுகிறார். அவர்கள் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நல்ல விஷயத்தையும் பேசுகிறார்கள். அந்த இடத்திலே ஷைத்தான் வருகின்றான். சொல்லி சில தவறான விஷயங்களை பற்றியும் பேசுகிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் விபச்சாரம் செய்து விடுகிறார்கள். சிறிது காலம் அதே போன்று போகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது. திரும்ப ஷைத்தான் வருகிறான். பர்சீசாவே, என்ன செய்து விட்டாய், குழந்தை பிறந்து விட்டது பர்சீசாவே. அவருடைய சகோதரர் வந்து கேட்டான், என்ன பதில் சொல்வாய்? குழந்தையை கொன்று விடு பர்சீசாவே. அவருடைய குழந்தையும் கொன்று விடுகிறார்கள். மீண்டும் சைத்தான் வருகின்றான். அதற்கு சாட்சியா அவருடைய தாய் இருக்கிறாள், அவளையும் கொன்று விடு. கொண்டு இருவரையும் ஒரே இடத்திலே புதைத்து விடுகிறார்கள். அவருடைய சகோதரர்கள் வருகிறார்கள். பர்சீசாவிடத்திலே கேட்கிறார்கள், பர்சீசாவே, எங்களுடைய சகோதரி எங்கே?
அவர் நோயினால் பாதிக்கப்பட்டு இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். பர்சிசாவை நம்பி விடுகிறார். ஏன்? அவர் நல்ல மனிதராக அந்த சமுதாயத்திலே வாழ்ந்தவர். மூன்று நபரும் இரவு உறங்குகிறார்கள். மூன்று நபருக்கும் ஒரே போன்று கனவு வருகிறது. பர்சிசா அவரை கொலை செய்தது, அந்த இடத்திலே அடக்கம் செய்தது போன்று. அந்த இடத்தை தோண்டி பார்க்கிறார்கள். அந்த இடத்திலே அவர்கள் ஒரு குழந்தையும் அந்த பெண்மணியும் இருக்கிறார்கள். உடனே பர்சிசாவை அடித்து இழுத்து செல்கிறார்கள் மக்களுக்கு முன்பாக. மக்களுக்கு முன்பாக பர்சிசா நிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறார். ஷைத்தான் வருகின்றான். பர்சிசாவை நான் யார் என்று தெரிகிறதா? ஷைத்தான் மனித ரூபத்திலே வருகிறான். ஷைத்தான் கேட்கிறான் பர்சிசாவிடத்தில், பர்சிசா நான் யார் என்று தெரிகிறதா? யார் நீ? நீ இந்த செயலையெல்லாம் செய்தாயே, அதற்கெல்லாம் நான் தான் காரணம். மீண்டும் ஏன் வந்திருக்கிறாய்? இந்த அனைத்து செயலையும் செய்ய வைத்து விட்டாய், இதற்கு மேல் உனக்கு என்ன? நான் உன்னை இந்த இடத்திலிருந்து காப்பாற்றுகிறேன், நான் சொல்றதை மட்டும் செய். பர்சிசாவும் ஒத்துக்கொள்கிறான். என்ன செல்கிறாயோ நான் செய்கிறேன், எனக்கு சஜிதா மட்டும் செய்யும் என்று சொல்கிறார்கள். பர்சிசா யோசிக்கிறார், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், ஒரு குழந்தையை கொன்று விட்டேன், ஒரு பெண்மணியை கொன்று விட்டேன், சஜிதா தானே, சஜிதாவும் செய்கிறார். ஷைத்தான் அந்த இடத்தை விட்டு விரண்டு ஓடுகின்றான். அதே இடத்திலே பர்சிசா தண்டனையை நிறைவேற்றப்படுகிறார். பாருங்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமுதாயத்திலே ஒரு நல்ல மனிதராக வணக்கசாலியாக வாழ்ந்து வந்த ஒரு நல்ல மனிதர் எப்படி ஷைத்தான் வழிகெடுத்து விட்டான், அவரை நிராகரிக்க வைத்து விட்டான், ஷைத்தானுக்கு சஜிதா செய்ய வைத்து விட்டான். அந்த அளவிற்கு ஷைத்தான் நம்ம நமக்கு எதிரியாக இருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகத்திலே பேசுகிறான், இன்ன ஷைத்தான லக்கும் அதுவுன், நிச்சயமாக ஷைத்தான் உங்களுக்கு எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிதுஹு, நீங்கள் அவரை எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவுன், நீங்களும் அவனை விரோதியாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் பல இடத்திலே பேசுகிறான். ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மற்றொரு இடத்திலே பேசுவான், இன்ன ஷைத்தான காலனில் இன்சானி அதுவுன், நிச்சயமாக மனிதர்களுக்கு ஷைத்தான் விரோதியாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய புத்தகத்திலே பேசுகிறான். எந்த அளவிற்கு பாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடத்திலே அவனை பற்றி பேசுகிறான். ஏன் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகெடுத்தது யார்? ஷைத்தான். இந்த ஒவ்வொரு சமுதாய இந்த ஒவ்வொரு மனிதனையும் வழிகெடுத்துக் கொண்டிருப்பது ஷைத்தான். அந்த அளவிற்கு எமக்கு நம்மை நரகத்திலே நுழைய வைக்க வேண்டும் என்று அவன் ஒவ்வொரு நாளும் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கதையை சொல்வார்கள். ஒரு ஷைத்தான் மற்றொரு ஷைத்தான் இடத்திலே சென்று கேட்பானாம், ஏன் மனிதன் எது செய்தாலும் உங்களே சொல்லிக் கொண்டிருக்கிறான்? அப்போது வாருங்கள், நான் உங்களுக்கு எதற்காக வேண்டும் என்று காமிக்கிறேன் என்று ஷைத்தான் கூட்டி செல்வானாம். அங்கே போனா ஒரு கடை இருக்கிறது. அந்த கடையில தேன் வியாபாரி தேன் வித்து கொண்டிருக்கிறார். கூரை தான் அந்த கடை. ஒரு தேனை எடுத்து ஒரு செவத்துல இப்படி வைக்கிறார். ஷைத்தான் வைக்கிறான். பார்த்தா அந்த தேனை உண்பதற்காக வேண்டி எறும்பு வருகிறது. அந்த எறும்பை உண்பதற்காக வேண்டி பல்லி வருகிறது. அந்த பல்லியை உண்பதற்காக வேண்டி எலி வருகிறது. அந்த எலியை உண்பதற்காக வேண்டி பூனை வருகிறது. பூனையை பார்த்தோன்னா அந்த கடைக்கு ஒரு வியாபாரி வருகிறார், நாயை கூட்டிக் கொண்டு.
இந்த நாய் வந்து பூனையை துரத்த போகும்போது அந்த பூனையும் நாயும் அந்த கடைக்குள்ளே ஓடுகிறது. அங்கே ஒரு விளக்கிலே தீயெறி தீ எரிந்து கொண்டிருக்கிறது. இரண்டும் அதை தட்டிவிட்டு அந்த கடையை எரிந்து விடுகிறது. இந்த விஷயத்திலே ஷைத்தான் என்ன செய்தான்? ஒரு தேனை எடுத்து இங்கே இப்படிதான் வச்சான். ஆனால் அந்த கடையை மொத்தமாக எரிந்து விட்டது. அந்த அளவிற்கு ஷைத்தானுடைய செயல் சிறியதாகத்தான் இருக்கும், ஆனால் அதனுடைய விளைவு பெரிதாக இருக்கும். இந்த நேரத்தை நாம் எல்லாம் மதரசாவிலே படிக்கின்றோம். எம்முடைய உள்ளத்திலே போடுவான், வெளியே பாருங்க எல்லாரும் ஸ்கூல்ல நல்லா சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் நீங்கள் இங்கு கட்டுப்பட்டு இங்கே உங்களோட ஆசிரியருக்கு கீழ் அடிப்பணிந்து அவர்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடக்க வேண்டுமா? நாம் வெளியே சென்றால் எம்முடைய அன்பர்களோடு நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று ஷைத்தான் நம்முடைய மனதிலே போடுவான். நாம் வெளியேறுவதற்காக வேண்டி முயற்சிகளை செய்ய வைப்பான். ஆனால் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதோடைய நிலைமை என்னவென்று. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன இன்ன ஷைத்தான யஅதி அஹதுக்கும், உங்கள் ஒருவரிடத்திலே ஷைத்தான் வந்தால் என்ன செய்வான் என்று சொன்னால், ஃபயகூலு மன் ஹலக ஹாதா, இதை படைத்தது யார், அதை படைத்தது யார் என்று கேட்டுக்கொண்டிருப்பான். அதற்கு பிறகு அத்தா யகூலு, மீண்டும் சொல்வான், மன் ஹலகஹுல்லாஹ், அல்லாஹ்வை படைத்தது யார் என்று ஷைத்தான் கேள்வியை உண்டாக்குவான். ஆகவே அப்படிப்பட்ட கேள்வி உங்களுக்கு வந்தது என்று சொன்னால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நீங்கள் ஷைத்தானை விட்டு பாதுகாவல் தேடுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எத்தனை விஷயத்திற்கு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்ல சொல்லியிருக்கிறார்கள். கோபம் வருகிறதா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி. தூக்கத்திலே கெட்ட கனவு வருகிறதா? ஷைத்தானிடத்திலே பாதுகாவல் தேடு. ஏன் அல்லாஹ்வே சொல்கிறான், குர்ஆன் ஓட குர்ஆன் ஓதுகிறீர்களா? அல்லாஹ்விடத்திலிருந்து ஷைத்தானிடத்தில் ஷைத்தானிடத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஷைத்தானிடத்திலிருந்து பல இடத்திலே எம்மை பாதுகாவல் தேட சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்முடைய நாம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களில் ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாவல் தேடுவோம் அப்படி என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.